அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக ஒரு ஏக்கர் இரண்டு சென்ட் உள்ள அருமையான செம்மண் பூமிங்க. கட் ரோடு தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியபட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பெரியபட்டிலேருந்து கரெக்டாக பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு கோழி பண்ணை போடலாம். இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்கள், சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. தார் ரோடு பேசிங்லேயே ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் ஐம்பது சென்ட் ஐம்பது ரெண்டு சென்ட் வேணாலும் பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, கிழமாக்னியில் இருக்கிறதுனால ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ, ஒரு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை எது எது வேணாலும் பண்ணலாமுங்க. பெரியவெட்டி ஜங்ஷனுங்கிறது நல்ல ஒரு வளர்ந்து வர்ற இடமுங்க. சுற்றியுமே பாருங்கள், எல்லாமே பங்களா வீடுங்க, சின்ன ஊர் கிராமம் மாதிரியே இருக்குங்க. கிராமத்துலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்ரு வந்தோம்னா கிராமம் போயிடலாங்க. கரெக்டாக ஒன்று டு ஒன்று ஏழு கிலோமீட்டர் தான் வருங்க மெயின் ரோட்டிலேருந்து. ஏரியா நல்லா இருக்குங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சாரி, ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி நாலு லட்சம்ங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. ஐம்பது சென்ட்டு ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் வேணாலும் கொடுப்பாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த முதலீட்டிற்கு ஏற்ற இடமுங்க. கட் ரோடு தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பெரிய வீட்டிலெல்லாம் மெயின் ரோடு பேஸில் என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியும், கோடிக்கணக்கில் போகுதுங்க. இது சென்ட்டு ஒரு நாற்பத்தி நாலாயிரரூவா தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.